Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பிரதீப் அவர்கள் அவரோட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் ஒரு இடத்துல மீட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது. பட் ஸோ அந்த இடத்துல தன்னோட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி ஒரு கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான்லாம் அவங்கள பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கார். அது என்ன இடம், என்ன சம்பவம் அப்படின்றதையும், அடுத்ததான் நம்ம மாயா, அதாவது நீங்கள் என்னதான் கருவாட்டை மினரல் வாட்டரை ஊற்றி ஊற்றி கழுகுனாலும் சமைக்கும் போது அது கப்பு போகுமா? போகாது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம மாயா என்ன செருப்படி வாங்கினாலும் நான் திருந்த மாட்டேன், நான் இப்படி தாண்டா சீன் போடுவேன் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும், அடுத்ததாக நம்ம அசீம் ப்ரோ. ஸோ தலைவனுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் ரொம்ப சைலண்டாக இருக்கார், எந்த ஒரு அப்டேட்டும் வர மாட்டேங்குது? ஸோ அவரை பற்றின ஒரு சின்ன அப்டேட் பார்க்க போகிறோம். அண்ட் அடுத்ததாக நம்மளோட dinesh ப்ரோ. dinesh ப்ரோ மறுபடியும் தன்னோட காதல் புறாவை பறக்க விட்டுருக்கார். அப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கார். அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நம்மளோட பிரதீப், மாயா இவங்க எல்லாருமே ஒரே தியேட்டரில் மீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் ஜோஷ்வா அப்படின்ற படம். ஸோ இந்த படத்தோட மெயின் லீட் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிக் பாஸ் வருண் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட டைரக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா ஜிவிஎம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய டேரக்டர் கூட நம்மளோட பிக் பாஸ் பிரபலம் ஒன்று நடிக்கிறார் அப்படின் போது ஸோ ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு நம்மளோட வருணுக்கு ஒரு பெரிய ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் அவர் சைட்லேருந்து எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு இன்விடேஷன் அனுப்பப்பட்டிருக்கு ஜோஷ்வா படத்துக்காக. ஸோ நிறைய பேர் அதில் வந்திருந்தாங்க. நம்ம பிரதீப், மாயா, ஆரி ப்ரோ, சனம் ஷெட்டி, அமீர் பாவ்னி அப்படின்னு நிறைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ட் நம்ம பிரதீபா சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர் உடனே அவரை பார்த்ததுமே பிடிச்சிட்டாரு. ப்ரோ நில்லுங்க ப்ரோ நில்லுங்க ப்ரோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன அப்படின்னா படம் எப்படி இருக்கு அப்படின்னு போது நம்மாலே ஒரு டேரக்டர், ஸோ அந்த டேரக்டர் டச்லாம் என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் ஃபீல் பண்ணி மனுஷன் பேசினாரு. அதாவது ஜிவிஎம் சார் அப்படின்னாலே அவரோட கேஸ்டிங் நல்லா இருக்கும், அவரோட கலரிங் நல்லா இருக்கும், ஃபைட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த டேரக்டராக அவர் உள்ள என்னென்னலாம் விஷயம் பார்த்தாரோ அதெல்லாம் சொன்னார். படம் சூப்பராக ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது அப்படின்னாரு. அண்ட் அடுத்த கேள்வி என்ன கேட்கப்படுது அப்படின்னா, இந்த லவ் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருக்குது? ஏன்னா ஜிவிஎம் சார்னாலே ரொமான்ஸ் இல்லையா? ஸோ லவ் சீக்வன்ஸ் அப்படின் போது நம்ம பிரதீப்ன்ட்டு ஐயோ லவ்வா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டாரு. அந்த மனுஷன் உள்ளே இருக்கும்போது லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட்னு ஜாலியாக ஒன்று பண்ணாரு. அதை ஒரு பஞ்சாயத்து கிளப்பி விட்டதுனால அந்த மனுஷன் இப்போ லவ்ன்ற வார்த்தையை கேட்டாலும் ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி ஐயோ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. அண்ட் அடுத்ததான் அவர்கிட்ட இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆஃப்டர் பிக் பாஸ் உங்களுக்கு இந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பட் மனுஷன் எப்போதும் போல் அவருக்கு அந்த சீன் போடலாம் தெரியாது. ஸோ நான் பாட்டுக்கு கேஷுவலாக ஜாலியாக தாங்க இருக்கேன். இப்போ காலையில் கூட மஞ்சுமால் பாய்ஸ் பார்த்தேன், நான் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவர் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு டைமில் கூட பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் இருந்துட்டு சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ எடுத்துக்கலாமா அப்படின்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் பிக் பாஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபேம் கிடைக்குது, அந்த டைமில் நீங்கள் இந்த தேட்டருக்கு வரும்போது எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டார். அந்த கேள்விக்கு நம்ம பிரதீப் என்னதான் நான் வந்து ஒரு நார்மல் பாய் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒரு செலிபிரிட்டி ரேஞ்சுக்கு அங்கே இருக்கிறவங்க பார்க்குறது நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அண்ட் ஃபைனலி நம்ம பிரதீப் கிட்ட ஒரு கேள்வி, சார் உங்களோட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் என்ன பேசுனீங்களா பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஐயோ வேணாப்பா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுங்களே ஒரு டும்கா மூஞ்சுங்க, அதுங்க மூஞ்சிலெல்லாம் முழிச்சா உருப்பட முடியுமா அப்படின்ற மாதிரி நான் அவங்களெல்லாம் மீட் பண்ண விரும்பல, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி மனுஷன் கிளம்பிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்குது. வெளியே என்னதான் வந்து ஒரு சிரிச்சு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவர் மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வெளியே அவர் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்தாரு. சூப்பராக இருந்துச்சு பிரதீப் ரொம்ப நாளைக்கு அப்புறமா அப்படி பார்க்கறதுக்கு. அண்ட் அடுத்ததாக நம்மளோட மாயா. ஸோ மாயா கிட்டேயும் இதே கேள்விகள் கேட்கப்படுது. அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், என்ன செருப்படி வாங்கினாலும் சச்சா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசினாங்க. ஏன்னா அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்படுது, எப்படி இருக்கு படம் அப்படின் போது ஆ சூப்பராக இருக்கு ஜிவிஎம் சார் அப்படின்னாலே அந்த படத்தை போய் பார்க்கணும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு மாதிரி பேசினாங்க. வருண் பற்றி என்ன சொல்றீங்க அப்படின் போது he is very committed dedicated actor, அவர் சூப்பரான ஆக்டர், ஏன்னா நான் தானே அவருக்கு கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஜிவிஎம் சார் ரொம்ப தெரியும், ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட். ஸோ இவங்க வந்து மற்றவங்களுக்குலாம் கிளாஸ் எடுப்பாங்க. எங்க லியோ படத்தில் விஜய் சார் அப்படி சூப்பராக நடிச்சதுக்கு காரணமே நம்ம மாயா தான். ஏன் லியோ படம் ஹிட் ஆனதுக்கே நம்ம மாயா தான் காரணம் அப்படின் போது வருண்லாம் கத்துக்குட்டி, அவருக்குலாம் ஏதாவது தெரியுமா? அவருக்கு கிளாஸ் எடுத்து அவர் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணமே மாயா, அவங்களே தான் அப்படி சொல்றாங்க, நான் தாங்க அவருக்கு கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சிச்சு. ஆத்தா வேணாத்தா பிள்ளைக்கு மந்திரிக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சிரிப்பு சிரிச்சு அதை வந்து இன்னும் எலாபரேட்டாக கேட்பாரு ரிப்போர்ட்டர் அப்படின்னு பார்த்தாங்க. பட் ரிப்போர்ட்டர் அதை கொஞ்சம் கூட மதிக்காம அடுத்த கேள்விக்கு ஸ்கிப் ஆயிட்டாரு. ஓகே, உங்களுக்கு ஆஃப்டர் பிக் பாஸ் இந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஸோ அதுக்கு நம்ம மாயா வந்துட்டு சார் என்ன இது, நான் என்ன தேட்டருக்கே வந்தது இல்லையா, இன்னும் இன்னைக்கு தான் தேட்டருக்கு வர மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஓடிட்டாங்க. சி உங்களை ஏன் இந்த ஒரு கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா பிக் பாஸ் அப்படின்றது உங்களை ஒரு லைம் லைட்டுக்கு கொண்டு வருது. அதுக்கு முன்னாடி மாயானா நமக்கு என்ன தெரியும்? விக்ரம் படத்தில் ஒரு ஹாட் சவுண்ட் கொடுத்துச்சு, அதை வச்சு இந்த பொண்ணு ஃபேம் ஆச்சு, அவ்வளோதான் நமக்கு தெரியும். பட் பிக் பாஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் மாயான்ற இப்படிப்பட்ட ஒரு பாய்சன் இருக்கிறதே நமக்கு தெரியும். ஸோ மக்கள் கிட்ட அந்த வரவேற்பு எப்படி இருக்கு, அதாவது அவங்களுக்கு வரவேற்பு கிடையாது, சரி உங்களை செருப்படியோ காரி துப்புறதோ எப்படி இருக்கு அப்படின்றத அவர் கேட்டார். பட் இதுக்கு மேலே நம்ம இன்னும் நின்று பதில் சொன்னோம் அப்படின்னா மக்கள்கிட்ட நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி உளறிவோம், நம்ம உண்மையோட முகத்தை காட்டிடுவோம், இன்னும் அவனுங்க நம்மளை வச்சு செய்ய போறாங்க அப்படின்ட்டு. ஏங்க நான் என்ன தேட்டருக்கே வந்தது இல்லையா, எல்லா படத்தையும் தேட்டரில் தானேங்க பார்க்குறேன், என்ன ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு நைஸாக ஓடிடுச்சு. மாயா அப்படியே அடிச்சு பிடிச்சி ஓடிட்டாங்க அந்த இடத்துல இருந்து. அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா மக்கள் அவங்க மேலே செம்ம காண்டில் இருக்காங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம நின்னா மாட்டிக்கொண்டு மாயா ஓடிட்டாங்க. அண்ட் அடுத்து நம்ம ஆரி ப்ரோ பேசினார். ஸோ இது வந்து ஒரு யூஸ்வல் தமிழ் ஃபிலிம் மாதிரி இல்லாமல் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருந்தது. ஸோ ரொம்ப ஒரு ஆக்ஷன் பேஸ்டு ஃபிலிமாக இருக்குது அப்படின்னாரு. லைக் ஏதோ ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் ஸ்டோரி லைன். ஸோ நல்லா இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆரி ப்ரோ பேசினாரு. அண்ட் அடுத்த சனம் ஷெட்டி, அமீர் பாவனி இவங்க எல்லாருமே பேசும்போது என் படம் நல்லா இருக்கு, பட் அந்த ஒரு ரொமான்ஸ் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வருண்க்கு வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு முன்னாடி ஜீவன் சாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஆக்டர்ஸை வச்சு எடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டார்ட் அப் கொடுக்குறாரு இல்லையா, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய டேரக்டர் ஒரு பெரிய ஆக்டர் கிட்ட போனார் அப்படின்னா அந்த டேரக்டர் எதிர்பார்க்குற அந்த ஃபீலை வந்து ஆக்டர் கொடுப்பாங்களான்றது டவுட் தான். ஏன்னா இப்போ ஒரு பெரிய ஆக்டர்னு வைங்களேன், அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும். ஸோ என்னோட படம் அப்படின்னா அந்த ஃபீல் இப்படி தான் இருக்கும், எனக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, நான் இதில் தான் இருப்பேன், என்னோட கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வர மாட்டேன்ற ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நிறைய ஆக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ டேரக்டர் அவங்க நினச்ச அந்த ஒரு டேரக்டர் ஃபீல் அந்த இடத்துல கொண்டு வர முடியாமல் இருக்கும். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டிங் ஆக்டர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களாம் வந்துட்டு அந்த டேரக்டர் என்ன சொன்னாலும் அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா டென் பர்சன்டேஜ் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இவங்கள மாதிரி ஒரு வளர்ந்து வரும் கலைஞர்களை கொண்டு வந்த ஜிவிஎம் சாருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இதே மாதிரி தான் போன சீசனில் நம்ம அசீம் ப்ரோவும் நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு பெரிய டேரக்ஷன் பெரிய ப்ரொடக்ஷனில் நடிக்க போகிறார் அப்படின்ற அளவுக்கு பயங்கர ஃபயராக பேசப்பட்டது. பட் இப்போ எதுவுமே தெரியல, மனுஷன் என்ன ஆனாரு, அப்பப்போ போஸ்ட் போடுறார், அதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ படம் என்னாச்சு அப்படின்றது என்ன ட்ராப் ஆயிருச்சா இல்லை ஏன் இந்த அளவுக்கு டைம் டிலே ஆகுது அப்படின்ற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. அண்ட் இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவரோட தம்பி பர்த்டே போல இருக்கு, ஆதல் ப்ரோக்கு பர்த்டே போல இருக்கு. ஸோ அதுக்காக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு வித் ரஜினி சாங்கோட நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை அப்படின்ற ஒரு சாங் போட்டு ஆதல் ப்ரோக்கு கேக் ஊட்டி விடுற மாதிரி இருந்தது. சீரியஸ்லி எனக்கு அதை பார்க்கும்போது அசீம் ப்ரோ பார்க்கும்போது இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா என் தலைவனை நான் பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு வருஷமாக காத்துட்டு இருக்கிறோம். அது என்ன ஆச்சு, மனுஷனுக்கு ஏன் இந்த அளவுக்கு டிலே அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தமாக இருந்தது. உடனே வந்துட்டு விக்ரமன் ஃபேன்ஸ்லாம் ஏ பார்த்தீங்களா அசீம்லாம் ஒரு ஆளாக எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் கலாய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் உங்கள் ஆள் மட்டும் என்ன சிஎம் ஆயிட்டாரா, இல்லை ஒரு பெரிய பொலிட்டிஷியன் அப்படின்னீங்களே, இல்லை சிஎம் ஆயிட்டாரா, இல்லை பத்து படங்கள் கமிட் ஆயிட்டாரா? அவரே வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியவர் ஏதோ எஸ்கேப் ஆகி வீட்டில் உட்காந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அவர் கூட கம்பேர் பண்ணும்போது என் தலைவன் எப்போதுமே கெத்தாக தான் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இன்னும் என் தலைவன் கிட்ட இருந்து ஒரு பொட்டென்ஷியலான ஆக்டர் அவர். ஸோ அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்க்கறனால ஒரு கம்பேக், ஸோ ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் நம்ம அசீம் ப்ரோ கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக நம்மளோட dinesh ப்ரோ. dinesh ப்ரோ ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். அதாவது இந்த ரயில்வே ட்ராக்ல லெவல் கிராசிங்க்கு வெயிட் பண்ணுறது it's a bliss அப்படின்ற மாதிரி. So waiting for a level crossing is a bliss அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு பேரானந்தம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ காத்திருப்பது பேரானந்தம் அப்படின்னு இருக்காரு. இது வெறும் ட்ரெயின்காக தான் சொல்லியிருக்காரா இல்லை அப்படின்னா தன்னோட காதல் மனைவிக்காக சொல்லியிருக்காரா அப்படின்னு தோணுது. பல இடங்களில் இந்த ஹீலிங் ப்ராசஸ் ஆன்கோயிங்கில் இருக்குது அப்படின்னாரு. ஸோ அவர் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸாக தான் இதை பார்க்குறாரு. ஸோ அவங்களுக்காக நான் காத்திருக்கிறது எனக்கு ஒரு பேரானந்தமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு இன்டைரக்ட் மெசேஜை கன்வே பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஜப்பான்கார என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் இதை கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்றீங்களா? பட் என்னங்க பண்ணுறது, பாவம் மனுஷன் வந்துட்டு ஒரு ஹீலிங் டைம் இது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. பட் ரக்ஷிதா இது ஒரு செப்பரேஷன் டைம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. தெரியல இது செப்பரேஷன் டைமோ இல்லை ஹீலிங் டைமோ. மேபி அவர் ஆசைப்பட்ட மாதிரி ரக்ஷிதாவே வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம சின்ராஸை கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம dinesh அவ்வளோ சந்தோஷப்படுவார். ஃபைன், என்னதான் இருந்தாலும் காத்திருப்பது அப்படின்றது பேரின்பம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டெஃபினட்டாக அது உண்மைதான். நம்ம அடுத்த சீசனுக்காக காத்திருக்கிறதோ இல்லை நமக்கு பிடிச்சவங்கள அந்த சில்வர் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ஆசைப்படுறது இதெல்லாமே வந்து அந்த வெயிட்டிங் டைம் கூட ஒரு சந்தோஷம் கொடுக்குது இல்லையா? எனி ஹவுஸ் பார்ப்போம் இன்னும் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸஸ் வருது அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.